Hi hello friends, இன்றைக்கி நம்ம டேஸ்டான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஹீட் ஆனதும் ரெண்டு கிராம்பு, பட்டை, அன்னாச்சிப்பூ, சோம்பு சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சே பொரிச்சுக்கோங்க. கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கோங்க. ஸ்பூனில் எடுத்திங்கன்னா எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கோங்க. நல்லா வறுத்து விட்டுக்கோங்க எண்ணெயில். நெக்ஸ்ட்டு நான் ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து இது கூட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கலாம். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்து ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம குழம்பு நல்லா கெட்டியாக வர்றதுக்காக ரெண்டு சில் தேங்காய், கொஞ்சமாக கசகசா சேர்த்து தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் இது பிராய்லர் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன் சிக்ஸ்டி ஃபைவ்க்காக. இது சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி பண்ணிக்கலாம். சிக்கன் நல்லா கழுவி எடுத்ததும் ஒரு packet chicken sixty five masala சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை எலுமிச்சம்பழம், ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். எப்போதுமே சிக்ஸ்டி ஃபைவோ இல்லை மீனோ நீங்கள் ஃப்ரை பண்ண போகிறீங்கன்னா ஒன் ஹவருக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. அது கூட தாளிக்கிறதுக்கு பிரியாணி இலை, சோம்பு, கொஞ்சமாக பட்டை, அன்னாச்சி பூ, ரெண்டு கிராம்பு சேர்த்து அதை தாளித்து எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க எண்ணெய் பிரியிற அளவுக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் இது கூட சேர்த்து
நல்லா வதக்கி விட்டுக்கோங்க சிம்மில் வச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். வீட்டிலே அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருந்த மசால் பொடி இது கூட நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ரொம்ப மசால் பொடி எப்படி அரைக்கிறதுன்னு ஏற்கனவே நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன், போய் வீடியோவில் பார்த்துக்கோங்க. எல்லா மசாலாவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிற நாட்டுக்கோழி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
மசாலாவை நல்லா அடியிலேருந்து கிண்டி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கறி வேகிறதுக்கு தேவையான ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா இது கூட கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் நாட்டுக்கோழி வேக டைம் எடுக்குன்றனால குக்கரில் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் கசகசாவையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
குழம்பு நல்லா கெட்டியாக வரணுன்றதுக்காக தான் இந்த தேங்காய் கசகசா அரைச்சி ஊற்றுறோம். நீங்கள் வேண்டான்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். குக்கரில் நல்லா நாலு அஞ்சு விசில் வச்சு விட்டுருங்க. கறி நல்லா வெந்து வந்துடும். இப்போ குக்கருக்கு மூடி போட்டு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் இதை மண் சட்டியில் மாற்றிக்கிறேன். குக்கர்லேருந்து வேறு பாத்திரத்தில் இந்த மாதிரி மாற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க அஞ்சு நிமிஷம். இதுக்கு தேவையான அளவு கொத்தமல்லி புதினா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கம கமன்னு டேஸ்டான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம சிக்கனை பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஹீட் ஆனதும் சிக்கனை போட்டு எடுத்துக்கோங்க. சிக்கனை போட்டோன்னே பெரட்டாமல் ரெண்டு நிமிஷம் விட்டதுக்கப்புறம் பெரட்டி எடுங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் உதிராமல் சிக்கனோட நல்லா சேர்ந்து வரும். இப்போ நமக்கு சிக்கனும் பொரிச்சு எடுத்தாச்சு. நாட்டுக்கோழி குழம்பு சப்பாத்தி, சாதம், தோசை, இட்லி எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிடலாம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த நாட்டுக்கோழி தான். எனக்கு குழம்பு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.